தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா இப்போது தற்சமயம் இளைஞர்கள் வந்து அந்த சினிமாவை ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து முதல் பட இயக்குநர்கள், இரண்டாவது பட இயக்குநர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அற்புதமான தரமான படங்களை கொடுத்து மிகப்பெரிய அளவில் ஜெயிச்சுட்டு வராங்க. உதாரணத்துக்கு ஏகப்பட்ட இயக்குநர்கள் சொல்லலாம். அயோத்தி படத்தை கொடுத்த அந்த இயக்குனராகட்டும், டாடா படத்தை கொடுத்த இயக்குனராகட்டும், அதுக்கப்புறம் லப்பர் பந்துங்கிற அட்டகாசமான படத்தை கொடுத்தவராகட்டும், கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால், இப்படி பல புதிய இயக்குநர்கள் வந்து வேற லெவலில் தமிழ் சினிமாவை கொண்டு போகிறாங்க. அப்படி அந்த வரிசையில் இருக்கவர் தான் நம்ம அஸ்வத் மாரிமுத்து. இவருடைய முதல் படமான ஓ my கடவுளே, இந்த படம் ஒரு பிளாக் பஸ்டர் படம். ஸோ அசோக் செல்வனுக்கு ஒரு நல்ல வெற்றி படமும் வந்தது. வித்தியாசமான ஒரு கதை. கிட்டத்தட்ட அதே அஸ்வத் மாரிமுத்து டிராகன்கிற தன்னுடைய இரண்டாவது படத்தையும் ஒரு பிளாக் பஸ்டர் படமாக கொடுத்துருக்காரு. வேற லெவலில் வசூல் அள்ளிட்டு இருக்கு. இன்னும் ஒரு சில நாட்களில் இந்த படம் நூறு கோடி வசூலை வந்து கூச்சிடும் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் அஸ்வத் மாரிமுத்து தினி சினிமாவில் நான் இவ்வளவு பெரிய இடத்த பிடிச்சதுக்கு காரணமே ஒரு இயக்குனர் தான். அந்த இயக்குனர் வேற யாரும் இல்லை, நம்ம வெற்றிமாறன் சார் தான். அவர் தான் நான் இந்த அளவுக்கு உயர்ந்ததுக்கு மிக முக்கிய காரணம். அவர் மட்டும் இல்லைன்னா நான் இன்னைக்கு இந்த இடத்துல இல்லை அப்படின்னு ரொம்ப நெகிழ்ச்சியாக சொல்லியிருக்காரு. சரி, அப்படி என்ன வெற்றிமாறன் இவருக்கு செஞ்சுட்டாரு? ஒருவேளை வெற்றிமாறனோட அசிஸ்டன்ட் டைரக்டரா இவர் அப்படின்னு கேட்டால் இல்லை. அவர் சொன்ன அனுபவம் என்னன்னா, கலைஞர் டிவியில் வந்த இந்த நாளைய இயக்குனர் அப்படிங்கிற நிகழ்ச்சியில் தான் வெற்றிமாறனும் அவருக்குமான சந்திப்பை பற்றி சொல்கிறாரு. ஆக்சுவலி அஸ்வத் மாரிமுத்து முதல் முத்தம் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஃபிலிமை வந்து இயக்கியிருந்தார். ஆனால் அந்த நாளைய இயக்க நிகழ்ச்சியில் அந்த ஷார்ட் ஃபிலிமுக்கு பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கவே இல்லை, ஜெயிக்கவும் இல்லை. ஆனால் அந்த ஷார்ட் ஃபிலிமை பார்த்த வெற்றிமாறன் குறிப்பிட்டு அந்த படத்தை பற்றி சொல்லி, இந்த ஷார்ட் ஃபிலிமை எழுதிய அந்த இளைஞன், இந்த அட்டகாசமான ஒரு கதையை எழுதிய அந்த இளைஞன் ஒரு நாள் மிகச்சிறந்த எழுத்தாளன் ஆவான் அப்படின்னு நான் உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னு அந்த மேடையிலேயே சொல்ல எல்லோருமே ரொம்பவே சிலாகிச்சாங்க. குறிப்பாக அஸ்வத் மாரிமுத்துவுக்கு அப்போ தான் அவர் மேலே நம்பிக்கை இன்னும் இன்னும் அதிகமாகி எப்படியாவது இயக்குனர் ஆகணும் அப்படின்னு அந்த துடிப்போடைய மேலே வந்து ஓ my கடவுளே படம் பண்ணார். ஸோ அதை நினைவூட்டி தான் வெற்றிமாறன் தான் என்னுடைய குரு, அவர் இல்லைன்னா நான் இங்கே இல்லை அப்படின்னு அஸ்வத் மாரிமுத்து சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு கலைஞன் வளர்றதுக்கு முன்னாடியே அவனுடைய அந்த ஒரு துடிப்பான முதல் முயற்சியை பார்த்தே அவனை வந்து ஊக்குவிக்கிறது, பாராட்டுறது சாதாரண விஷயமே இல்லை. அதை வெற்றிமாறன் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்காகவே நம்ம அஸ்வத் மாரிமுத்து சார்பாக நாமும் அவரை பாராட்டுவோம்.